சரி, இந்த தடவை கமெண்ட் செக்ஷனை பார்த்து ஏதாச்சும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு ஓப்பன் பண்ணால் மோஸ்ட்லி van ரெடி பண்ணுங்க, van ரெடி பண்ணுங்க அப்படின்ற கமெண்ட் தாங்க இருக்குது. பண்ணிடுவோமா? வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம vehicle கண்டென்ட் வந்துட்டாவே நம்ம ஆல்ரெடி ஏதோ ஒரு வண்டிக்கு யூஸ் பண்ண மெத்தட் தாங்க அப்படியே மாறி மாறி வரும். ஏன்னா 2-3 வருஷம் நம்ம வண்டியாக ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு ஒரு வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மெத்தட் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். அந்த ஒரு ஒரு மெத்தடை எடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேனை வந்து ரெடி பண்ண போகிறோம். அப்புறம் என்ன ரெடி பண்ணதே பண்ணுற அப்படின்னு சொல்லுவீங்கனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மெத்தட் லைட்டாக மேலே ஓட்டமாக பார்த்துக்கு போயிடுவோம். ஃபஸ்ட்டு வண்டிக்கு ஃப்ரண்ட் வீல் சாப்பிட்டு நம்ம வழக்கமாக ரெடி பண்ணுற மாதிரி சைக்கிள் வீல் கப்பெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு 4 அடி நீளத்துக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ இது கூட 4 கார் அப்படின்ற சைஸில் வண்டியோட சேஸை வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். ஒரு 3 ஸ்கூட்டர் வீல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கிறோம். இதில் 2 வீல் வந்து ஃப்ரண்ட் சைட்லையும் ஒரு வீல் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைட்லையும் மாட்டிக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு கார்னரில் இந்த ஸ்கூட்டர் இன்ஜினை தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்கூட்டர் இன்ஜின் ஓரளவுக்கு டார்க்காகவும் இருக்கும், அதே போல் ஸ்மூத்தாகவும் இருக்கும் அப்படின்றனால தான் இதை செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ சேஸோட அகலத்தை வீலுக்கு ஏற்ற மாதிரி சுற்றிலும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். இப்போ எப்படி இந்த சைடில் எக்ஸ்டெண்ட் பண்ணமோ இதே மாதிரி 4 சைடு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு அதில் வீலுக்கான பேஸை மட்டும் அழகாக ஒதுக்கி எடுத்துட்டு போயிருக்கிறோம். அது எப்படி ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஓகே, இப்போ நம்ம வேணுக்கு நம்ம பஸ்ஸுக்கு யூஸ் பண்ண அதே rack and pinion steering method தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்காக அந்த rack and pinion steering kit வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கிறேன். இது எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட் அந்த rack and pinion steering கிட்ட அசம்பிள் பண்ணுறதுக்கு இந்த இடத்துக்கு நேராக ஸ்கொயர் பைப் ஒன்று வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததான் அந்த கிட்டில் ஒரு 4 இடத்துல போல்ட் நட்டு போகிற மாதிரி ஹோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் ஸ்கொயர் பைப்பில் ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துருக்கிறேன். இது அந்த ஹோல்ஸ்க்கு நேராக வச்சுட்டு போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த 2 ஸ்கொயர் பைப் மாட்டினோம் பார்த்தீங்களா, இது அந்த வண்டியில் வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப் மேலே வச்சுட்டு அப்படியே வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த டயர் ஆரோட எண்டு போல்ட்டை வீலில் இரும்பு பட்டை வெல்ட் அடிச்சு ஹோல்ஸ் வந்து போட்டுருக்கிறோம். அதில் மாட்டி நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். அதே மாதிரி இன்னொரு சைடு வீல்லையும் மாட்டிக்கிடுவோம். இப்போ நமக்கு 2 வீல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்துருக்கு. அதுவே இந்த சாப்பிட்டு வந்து நான் சுற்றினு வச்சுங்களேன், வீல் அருமையாக வளைவாப்புல. அவ்வளோதாங்க. அடுத்ததாக ஸ்டேரிங் ரெடி பண்ணுறதுக்கு யூனிவர்சல் ஜாயினிங் வந்து எடுத்துருக்கிறேன். இதை ஸ்டேரிங் கிட்டில் உள்ள சாஃப்ட்டில் இந்த இடத்துக்கு நேரம் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக 1 அடி நீளத்துக்கு ஒரு ஸ்கொயர் பைப் எடுத்துருக்கிறேன். இது யூனிவர்சல் ஜாயிண்டிங் நேராக இந்த இடத்துக்கு நேரம் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்து 1 இன்ச் இரும்பு பைப்பு சின்னதாக ஒரு பீஸ் எடுத்துருக்கிறேன். அந்த ஸ்கொயர் பைப்போட எண்டில் இந்த இடத்துக்கு நேரம் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். 3/4 இன்ச் இரும்பு பைப்பு ஒரு 1 அடி நீளத்துக்கு எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம வெல்ட் அடிச்சு 1 இன்ச் இரும்பு பைப்பு வழியாக விட்டு நம்ம யூனிவர்சல் ஜாயினிங்கோட சாஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட சேர்த்தாப்புல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக ஸ்டேரிங் ஒன்று எடுத்துருக்கிறேன். இது இந்த இரும்பு பைப்போட எண்டில் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அவ்வளோதாங்க, ஸ்டேரிங் ஒர்க்கு ஃபினிஷிங்காக முடிஞ்சிருச்சு. நம்ம எதுக்கு இந்த இடத்துல யூனிவர்சல் ஜாயினிங் யூஸ் பண்ணோம்னா ஸ்டேரிங் அந்த சைடில் வளர்ச்சாப்பில் எடுத்துக்க போயிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த யூனிவர்சல் ஜாயினிங் யூஸ் பண்ணாதான் அந்த மாதிரி சாட்சி எடுத்துக்க போகலாம். ஓகே, இப்போ ஸ்டேரிங் கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம உட்காரதுக்கான சீட்டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இதே மாதிரி பேக் சைடில் ஒரு 4 ஆள் உட்காரதுக்கு ஏற்ற மாதிரி சீட்டை வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். அப்படியே சீட்டுக்கெல்லாம் பிளேவுட் சீட் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதாங்க, நம்ம சீட்லேயும் ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஓகே, இப்போதைக்கு வீடியோவில் காட்டாம ஒரு சில விஷயம் வந்து பண்ணியிருக்கேன். என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்துருவோம். இந்த இடத்துக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கான ஹார்ன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படி நம்ம சீட்டில் உட்காந்து ஆக்சிலேட்டர் கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நேரம் ஆக்சிலேட்டரும் இதுக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் வந்து வச்சிருக்கிறோம். நல்லா கம்ஃபர்டபுளாக கரெக்டாக இருக்குது. நம்ம வண்டிக்கான ஃபுல் கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை ஆஃப் பண்ணுறதுக்கான சுவிட்ச், அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் சுவிட்ச். இது ஆன் பண்ண வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். அது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹார்னுக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்குறோம்.
நம்ம வண்டிக்கான ஃபியூல் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் யூஸ் பண்ண போதும். இந்த டெஸ்டிங் டேங்கு இது ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா நாட்டு ஒருத்து. ஏன்னா கிட்டத்தட்ட 5 கிட்டே வாங்கிட்டாங்க. லைட்டாக வெயிலில் போட்டாலுமே தெரிச்சு கொட்டி போயிடும். ஒரு மாதம் கூட தாங்க மாட்டேங்குது. நம்மளே ரெடி பண்ணுறது தான் பெஸ்ட். இந்த வால் இருக்குல்ல, இதை எடுத்து நம்மளே ஒரு டேங்க் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அந்த வேறு வண்டியில் வந்து கிடக்கு. அதனால தான் இப்போதைக்கு இதை வந்து வாங்கியிருக்கிறோம். ஓகே, நம்ம வண்டிக்கான பாடி வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்ம இது வரைக்கும் ரெடி பண்ண வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் நம்ம பேசிக்காக ரெடி பண்ணுறது ஒரு வண்டி மூவ் அளவுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம பாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேணு ஸ்ட்ரக்சர்லேயே கொண்டு வரணும். அதான் மெயினான டாஸ்க்கு. அதுக்கப்புறம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம என்ன ஷேப்பில் வேணாலும் பாடி வந்து கட்டலாம். இப்போ தான் சின்ன ஒரு ஐடியா வந்து கிடச்சிச்சுங்க. நம்ம பாடி இப்படி எடுத்துக்கு போயிட்டு இப்போ லைட்டாக மேலே ஏற்றி இப்படி கொண்டு போனோம் வச்சுக்கோங்களேன், பார்க்க ஜீப் மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம அப்படி ரெடி பண்ண போகிறது கிடையாது. வேணுக்கான பாடி ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் சைடில் ஒரு 2 ஸ்கொயர் பேப்பர் 2 அடி நீளத்துக்கு வெல்ட் அடிச்சுக்கிட்டேன். அடுத்தது அந்த 2 ஸ்கொயர் பேப்பர் எனக்கு மாதிரி ஒரு ஸ்கொயர் பேப்பர் சேர்த்து வெல்ட் அடிச்சுக்கிட்டோம். இப்போ நான் ரெடி பண்ணுறது தான் வண்டியோட கிளாஸ் பகுதி. இப்போ இந்த சைடில் நம்ம வேணுக்குள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபைனலாக இப்போ நம்ம ஸ்டாண்ட் அப் வெல்ட் எடுத்த ஸ்கொயர் பேப்பர் எல்லாத்தையும் சேர்க்குற மாதிரி டாப்பில் ஒரு ஸ்கொயர் பேப்பர் சேர்த்துட்டு வெல்ட் அடிச்சுக்கிட்டு. ஓகே, இப்போ எப்படி நான் இந்த சைடு ரெடி பண்ணணும் இதே மாதிரி அந்த சைடு ரெடி பண்ணிக்கிட்டேன். அதில் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்ம பாடி ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஓகே, நம்ம வழக்கம் போல இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக டெஸ்டிங் வந்து பண்ணிடுவோம். வெல்டிங்கு, அதுக்கப்புறம் பிரேக்கு, அந்த ஸ்டேரிங் சிஸ்டம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? அவ்வளோதாங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அழைக்கிறதுக்கு வேறு லெவல். அப்பா அல்டிமேட்டுங்க. பிரேக் சும்மா நச்சு நிற்கிறாப்புல. ஓகே, சிறப்பு. நமக்கு நாய்ஸ் எதுவுமே கிடையாது, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இனி ரூப்பை க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ அப்படியே ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே பிளெயினாக இருக்குது, அவ்வளோ லுக்காக வந்து கிடையாது. அதனால இந்த வேனோட ஃப்ரண்ட் கிரில் இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃப்ளெக்ஸ் கடையில் கொடுத்து 5x2 அப்படின்னு சைஸில் ரெடி பண்ணி எடுத்துருக்கிறோம். இதை அப்படியே ஃப்ரண்ட் சைடில் ஒட்டிக்கிடுவோம். அடுத்ததாக கிளாஸோட லுக்கை கொண்டு வரதுக்கு டிரான்ஸ்பரண்டாக பிளாஸ்டிக் சீட் வந்து எடுத்துருக்கிறேன். இதை நம்ம கிளாஸுக்கு ரெடி பண்ண இந்த ஃப்ரேமில் வந்து ஒட்ட போகிறோம்.
ரெடியா மாமே?
நீங்கள் ரொம்ப நாளாக கேட்ட அந்த வேன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து இருக்குது. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 250 ml வந்து பெட்ரோல் வந்து ஊற்ற போகிறேன். இது நம்ம இந்த வீடியோ முடிக்கிற வரைக்கும் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். இடையில பெட்ரோல் ஊற்றினா சொல்லிடுறேன். அவ்வளோதான், கரெக்டாக 250 ml வந்து ஊற்றியாச்சு. வண்டியை சுற்றிலும் பார்த்துருந்துருப்பீங்க, அதோட லுக் எப்படி இருந்துச்சு அப்படிங்க வந்து மறக்காம கமெண்ட் வந்து தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம செல்ஃப் சுவிட்ச் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். ஒரு அடி தான், அவ்வளோதாங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னடா அடிக்குது. ஓகே, ஓ அதான் மாமே.
என்ன சொல்கிறதே தெரிலங்க, சும்மா ஜம்முன்னு போயிட்டு இருக்கு. ஆறு என்ன சும்மா குத்துறாப்புல. நம்ம அந்த ஃப்ரண்ட்ல வந்து அந்த கிளாஸுக்கு அந்த கவர் யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அவ்வளோ கிளியராக தெரியாதுன்னு நினச்சேன். பட் நல்லா கிளியராக தெரியுதுங்க ஃப்ரண்ட்ல. ஸ்டேரிங்க அதுக்கு மேலே சும்மா லைட்டாக வச்சாலுமே சல்லு சல்லு வளையுது. நம்ம இதுக்கு முன்னாடியே பஸ் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸுலவே இந்த rock and pinion steering method தான் யூஸ் பண்ணோம். பட் அதில் வந்து ரியலைஸ் பண்ண முடியல அந்த ஃபீலை வந்து. ஏன்னா ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 வீல் வந்து யூஸ் பண்ணிட்டோம். பட் இதில் வந்து 4 வீல் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறோமா, நல்லா வளையுது. அதில் நம்ம 6 வீல் யூஸ் பண்ணால ஒழுங்காக வளையவே இல்லைங்க. ஸ்பீடு வந்து ஆக்டிவ் இன்ஜின் எந்த அளவுக்கு போகும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம நார்மலாக ஸ்லோவாகவே போவோம், அது போல த்ராட்டில் கொடுத்தோம்னா பிச்சுக்கு போவாப்புல. ஓட்டுறதுக்கு ரியலி அருமையாக இருக்குங்க. ஒரு கார் ஓட்டுற ஃபீல். அந்த ஸ்டேரிங் சுற்றுறதும் சரி, அந்த த்ராட்டில் கொடுக்குறது எல்லாமே. பட் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. நம்ம இந்த கியர்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. பாய். இப்போ நம்ம வண்டி இந்த இடத்துல ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வளைக்க போகிறோம். அது எப்படி வளைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்துருவோம். அவ்வளோதாங்க. இப்போ ரிவேஸ் எப்படி போகிறோம்னா அப்படியே காலை கீழே ஊனிட்டு அப்படியே ரிவேஸ் போயிட வேண்டியதுதான். ரிவேஸ் கியர் பண்ணலாம் தான், பட் அது கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்றனால இது பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக ரிவேஸ் கியர் வந்து பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க. சுற்றுறது சும்மா சர சரம் சுற்றுது. பசங்க கூட டக்குன்னு வளைச்சிக்கு போயிடுவா போல. நம்ம வண்டி வள இப்போ தாங்க நம்ம எடுத்த அந்த வீடியோ கிளிப்பெல்லாம் பார்த்தேன். ரியலி சொல்கிறேன், அந்த ஃப்ரண்ட் லுக் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த நம்ம அந்த பேனர் ஓட்டணும் பார்த்தீங்களா, ரியலாக அது வந்து நேச்சுரலாக என்ன சொல்கிறேன்னு தெரில. பார்த்து திரும்பி நீங்கள் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு அவ்வா வேற லெவலுங்க. மீனா இங்கே இங்கே இந்த மீன் வைக்க இடத்துக்குலாம் வண்டி நல்லாயிருக்கும்.
ஆ
இந்த பக்கம் ஃபுல்லாக நீ மீன் பாக்ஸ் அடுக்கிக்கிட்டு
சரி, ஜாலியாக போகலாம்.
ஜாலியாக போகலாம்.
நடமாடும் பல்கலைக்கழகம் தான்.
அடுமா வண்டி லுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஒரு லேட்டஸ்ட் மாடலில் போட்டு விடுவோம்.
ஆமாம்.
ஏசி வண்டின்னு போட்டு விடுவாங்க.
ஏசியா?
ஏசி வண்டி
ஏசியெல்லாம் எங்கெங்க ஓட்டையாக இருக்குது காற்று.
இல்லை தம்பி, ஏசி வண்டின்னு சொல்லவனே.
இது ரியல் ஏசி வண்டி தாங்க. நமக்கு ஏசி வச்சா உள்ள மட்டும் தான் காற்று வரும். இது எல்லா பக்கம் காற்று வருதுல்ல.
ஆமாம் தம்பி, இப்போ அந்த அளவுக்கு எப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு கம்பி சல்லடை மாதிரி போட்டுவிட்டு டிசைனாக இந்த இது மாதிரி பண்ணி விட்டோம்னா நீட்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ம் பண்ணிடுவோம்.
ஆமாம், மஞ்சள் அடிச்சு விடணும்.
ஆ
மஞ்சள் அடித்து நீட்டாக பண்ணணும்.
ஓ நேச்சுரலா.
ஆமாம், இப்போ இங்கேருந்து போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், லேடிஸ் மட்டும் தான் ஏற்றுற வண்டின்னு சொல்லணும்.
ஆ லேடிஸ் மட்டும் தான் ஏற்றுற வண்டி.
லேடிஸ் மட்டும்தான், லேடிஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுங்களேன்.
லேடிஸ் மட்டும்தான்.
பொதுவாக தம்பி வண்டி இப்போ ஷிஃப்ட்டு அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து இப்போ மண்ணெண்ணெய் டேங்க் இருக்குது, லேடிஸ் வண்டி எங்க அக்கனஞ்சாறு போகுது வண்டி அப்படின்னு போனால் போதும், மண்ணெண்ணெய் வாங்கிட்டு டக்குன்னு ஏறிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
இப்படியே ஓடிட வேண்டியதான்.
எங்கடா போறியா? பஸ் ஸ்டாண்ட் ஏறு ஏறு ஏற ஏற ஏறா. என்னடா நீங்கள் வண்டி வாங்கியிருக்கிறேன்.
ஏய் பச்சைக்கிளே, புது வண்டி எப்படி இருக்கு? ஏ ஆயோ.
என்ன உட்காந்தாச்சா? ஜானை பார்த்து உட்காந்துங்கடா. நான் போட்டுமா? எப்படா இருக்கு? செம்மையா இருக்கா? உங்கள் ஸ்கூலுக்கு இப்படி பஸ் விட்டுருமாடா? காலைல கொஞ்சம் ஏற்றி விட்டுறேன், மறுபடியும் சாயந்தரம் ஏற்றிடுவோம். உங்கள் ஸ்டாப் வந்து இறங்க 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 இறங்குடா. வரட்டா? பஸ் ஸ்டாப்பில் உள்ள ஆளை நம்மளே பார்க்குறேன்.
நம்ம பொது சேவை பண்ணுறதுங்க. ரோட்டு நட்டுக்கு எங்கே நிற்கிறாங்க. ஏ நீங்கள் என்ன பண்ணுற? டேய் இங்கே என்ன பண்ணுறிய? ஏறா ஏறா உள்ள ஏறா. நெட்டுக்கு நிற்கிறாங்க, எல்லாரும் ஏற்றி போட்டு போக வேண்டியதாங்க. எல்லாம் போட்டுமாடா? கொஞ்சம் கூட்ட குரோடாயிரம் அப்படின்னு நினைக்கிறேனே. இது நல்லா இருக்குங்க நெட்டுக்கு சவாரி ஏற்றுறதுக்கு. ஏ இப்போ ஏறிட்டியா? டிக்கெட் எவ்வளோ தெரியுமா என்ன உங்களுக்கு? ஒரு ஆளுக்கு 500 ரூபா டிக்கெட்ரா? காசு இருக்காங்கடா? காசு இல்லையா? அப்போ எதுக்கு ஏறினிய? 500 ரூபா டிக்கெட்ரா? இது ஃபாரின் வண்டிடா, கொண்டு கொள்ளையா? அப்போ உங்களை விடுறது இல்லை, இப்போ நேராக கொண்டு போயிடுவேன். சரி ஒன்றா நிற்கிறேன்டா. எங்கடா போனோம்? அருந்தாங்க. ஏறு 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 ஏறு. அருந்தாங்க சுற்றி தான் போவோம். போட்டுமா? என்னது இது? நம்ம ஒன்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை பேரா? 3 பேராடா? 3 பேர் ஏற்றியாச்சு. இன்னும் ஒரு 2 ஆள் ஏற்றுறதுக்கு வந்து பேச வந்துருக்கு. ஆனால் ஆள் தான் கிடைக்கல. நெட்டு போயிட்டே இருப்போம். குறுக்க எவ்வளோ மாற்றம் எல்லாம் தூக்கி போட முடியாதான் உள்ள. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படா இருக்கு? நல்லா இருக்குல்ல? சிறப்பா? நானும் டிரைவர் ஆகிட்டேங்க, பஸ் டிரைவர். ஆனா கண்ட்ரோல் நல்லா வந்துருச்சு இப்போ. இல்லை சாங் போட்டு நல்லா இருக்கும் தானே? ஒரு ஆம்பளி பேர் செட் பண்ணி இருந்திருக்கலாம் தான். பட் வக்கீல் என்ன பண்ணுறது?
இப்போ நான் டிரைவ் பண்ணுறது பயங்கரமான ஆஃப் ரோடு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பெண்டு வந்து நிறையா வந்துருக்கு. அதில் நான் எப்படி டிரைவ் பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. அப்படியே இந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டேரிங் மெத்தட் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது வந்து டீட்டெயிலாக தெரியும்.
அவ்வளோதாங்க. அதெல்லாம் கன் மாதிரி இருக்குதுங்க வண்டி. நமக்கு வெயிட் ஏற ஏற அந்த வண்டியோட சேக்கிங் வந்து குறையுது. நல்லா சூப்பராக போகுது வண்டி. ஸ்டேரிங்லாம் சும்மா அது பாட்டில் கன் மாதிரி போயிட்டு இருக்கு.
இப்போ நம்ம வண்டியில் எந்த அளவுக்கு பேஸ் இருந்துச்சோ அந்த எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளை வந்து ஏற்றிட்டோம். அப்போவுமே நம்ம வண்டியில் வந்து எந்த ஒரு தடுமாற்றமும் வந்து கிடையாது. பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்குது.
நம்ம இந்த வேனில் எந்த ஒரு குறையும் வைக்கல அப்படின்னு நினைக்கிறேன். பயங்கரமாக என்ஜாய் பண்ணியாச்சு. எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் இந்த வேனை பற்றி எதுவும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மறந்தாம கமெண்ட் பாக்ஸ் தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி வேறு எதனா பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன ஓகே தானே? நீங்களும் ஓகே. நம்ம நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாங்க. கிளம்புவோம் வீட்டுக்கு.